ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வா அன்பரசில் இன்னைக்கு இப்படிலாம் சொன்னேன்னா வேலைக்காகாது வான்னு சொல்லி மனோஜோட வீட்டுக்கே பத்மாவை கூட்டிட்டு போறாங்க அனன்யா. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அனன்யா சொல்றதை யாருமே கேட்கல. ஜெய் சொல்றாரு, சும்மா வேலையை இது பண்ணிக்கிட்டு விடு விடு எல்லாம் போய் படுங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. விஸ்வா சொல்றாரு, தெரிஞ்சா சொல்லும், சும்மா தெரியாம நீ பாட்டெல்லாம் ஓவரா பண்ணிட்டு இருக்காத அனன்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற திட்டிட்டு போறாரு. டேய் என்னடா நடக்குதுங்க, உண்மையை சொன்னா எவனும் கேட்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க அனன்யா. அதுக்கப்புறம் போய் படுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பத்மாவும் போயிடுறாங்க, எல்லாரும் போயிடுறாங்க. அப்பதான் அன்பரசி சொல்றாங்க, உன்னையே இந்த உண்மையை கண்டிப்பா நாங்க சொல்லவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் பார்த்துடலாம், இந்த உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தலேன்னு வச்சுக்கோ அப்புறம் பாரு அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் விட்டுட்டு வர அனன்யா அங்கிருந்து போறாங்க. அதுக்கப்புறம் காலையில் ஆயிருது. ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. கிச்சன்ல ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அன்பரசி. அப்ப அனன்யா வேக வேகமா வர்றாங்க. ஆண்டி ஒரு பக்கம் போகணும், சீக்கிரம் வாங்க. எங்க அனன்யா போகணும்? ஆண்டி நான் சொல்றேன் ஆண்டி, நீங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதையெல்லாம் பாக்குறாங்க சுபா. உடனே அண்ணி அண்ணி இங்க வாங்க அப்படின்னு அன்பரசி கூப்பிடுறாங்க. அன்பரசியும் போய் பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போறாங்க. அப்பவே தெரிஞ்சு போயிருது, இவன் மனோஜ் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறா அப்படின்னு தெரிஞ்சு போயிருது ரெண்டு பேத்துக்கும். அடுத்தது அனன்யா வந்து கரெக்டா மனோஜ் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. பத்மாவை எங்க இப்ப கூட்டிட்டு வர்ற, வாங்க ஆண்டி போலாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. இது என்ன தெரியுமா? ஏன் இது உனக்கு தெரியாதா? இது என்ன சொல்லுங்க? எதுக்கு தெரியாதா? பூக்கடமா? அந்த வீட்டு பாத்தீங்களா எவ்வளோ பெரிய பங்களான்னு, இதுதான் மனோஜோட வீடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற அனன்யா? ஆமா ஆண்டி, எல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது ஆண்டி, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திராமா சந்திராமா அப்படின்னு சொல்லி அனன்யா கூப்பிடுறாங்க மனோஜோட அம்மாவா. ஆனா அங்க வர்றது பாத்தீங்கன்னா வேற ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர்றாங்க. என்னம்மா வேணும், பூ வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. திரு திரு திருன்னு அனன்யா முழிக்கிறாங்க. டேய் யாருடா இது வர்றது அப்படின்ட்டு, இங்க சந்திராமா இல்லையா? இல்லையே, அப்படிலாம் யாரும் இல்லைங்களே அப்படின்னு அந்த வந்த அம்மாவும் சொல்லுது. பத்மா சொல்றாங்க, அனன்யா கொஞ்சம் பேசாம இரு, அமைதியா இரு. இல்ல ஆண்டி, இவங்க போய் சொல்றாங்க, நான் பார்த்தேன், மனோஜோட வீடு இதுதான் ஆண்டி, மனோஜோட அம்மா சந்திரா அவங்களும் இருந்தாங்க, நான் பார்த்தேன் ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கொஞ்சம் அமைதியா வா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா பூ வேணா வாங்கிட்டு போமா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க போய் சொல்றீங்க, பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருந்த ஒருத்தவங்க வர்றாங்க. என்னம்மா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கறாங்க. ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணுக்கா, பூ வாங்குறதுக்காக பேசிட்டு இருக்காங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அந்த மனோஜ் வீட்டுல இருந்து வந்தாங்கல்ல அந்த அக்கா சொல்றாங்க. என்னடா இது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல இதை நம்ம ப்ரூவ் பண்ணியே ஆகணும், விடுங்க ஆண்டி நான் ப்ரூவ் பண்றேன் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. நீ ப்ரூவும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், வான்னு தர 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 தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் கார்ல உட்கார வைக்கிறாங்க. முதல்ல வண்டி எடு அப்படின்னு அனன்யாவை சொல்றாங்க பத்மா. ஆண்டி நான் சொல்றதை கேளுங்க, பேசாத எதுவுமே, முதல்ல வண்டி எடு அப்படின்னு சொல்லி அனன்யாவை பயங்கர கடுப்புல அங்கிருந்து ட்ரை பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்தது கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சந்திரா மனோஜ் ரெண்டு பேரும் வர்றாங்க. சந்திரா சொல்றாங்க, ரொம்ப thanks அக்கா, என் பையனோட வாழ்க்கைக்காக தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏமா இத்தனை வருஷமா நம்ம இங்க குடியிருக்கிறோம், ஆளுக்கு ஒவ்வொரு ஒத்தாசை பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்தது கார்ல வந்துட்டு இருக்கிறப்போ அனன்யா சொல்றாங்க, ஆண்டி அது உண்மைதான், அங்க இருந்தாங்க, மனோஜோட வீடு தான் அது, எனக்கு நல்லாவே தெரியும் ஆண்டி, நான் வேணா இன்னொரு தடவை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. இங்க பாரு அனன்யா, இனிமேல் இந்த பேச்சவே பேசாத, எனக்கு இந்த சம்பந்தம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, வேற யாராச்சும் இந்த சம்பந்தத்தை கூட்டிட்டு வந்திருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன், சந்தேகப்பட்டிருப்பேன், நீ சொல்றதை கேட்டிருப்பேன், ஆனா கூட்டிட்டு வந்தது உங்க அப்பா சந்திரசேகர், ஸோ இதுல சந்தேகப்படுறதுக்கு எந்த விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா சந்திரசேகர் கால் பண்றாரு. இங்க பாரு உன் அப்பா தான் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து பேசுறாங்க. சந்திரசேகர் சொல்றாரு, மேடம் அந்த பையன் வீட்டுல பேசுறாங்க, நானும் பேசிட்டேன், பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேக்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா வர சொல்லுங்க சார், எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு பத்மா சொல்றாங்க. அதை கேட்டுட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க அனன்யா. சரி மேடம் நான் அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுறேன் அப்படின்ட்டு சந்திரசேகர போனை கட் பண்ணிடுறாரு. அனன்யா செம்ம கடுப்புல இருக்காங்க. அனன்யா இனிமேல் அந்த துப்பறிகிறேன் இந்த இதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டில் அங்க அங்க அலைஞ்சு இந்த சம்மந்தத்தை கெடுத்துறாத, இது அருமையான சம்மந்தம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சம்மந்தம் அப்படின்னு சொல்றாங்க பத்மா. இதை கேட்டு கடுப்புல வர்றாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து செம்ம கடுப்புல வந்து உட்காடுறாங்க அனன்யா. அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வர்றாரு ஜெய். அப்படியே டான்ஸ் ஆடிட்டே வந்து உட்காந்துட்டு என்னமோ ஒரு ஃபீலிங்ல இருக்கிற மாதிரி தெரியுது, உன் மூஞ்சி பார்த்தாவே எனக்கு நல்லா தெரியுது, போன காரியம் புஸ்ஸுன்னு போச்சு போல இருக்குது, அதனால தான் வந்து உட்காந்துருக்க அப்படின்னு. இங்கே பாரு ஏதாச்சும் பேசுனேன்னா நான் கடுப்பாயிருவேன், என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. அது சரி அப்படின்னு சொல்லிட்டு கீழே குமியும் போது அங்கே ஒரு ரிமோட் இருக்கு. ஜெய் இந்த ரிமோட் எடுத்துட்டு ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் இந்த pause button, play button, forward இதெல்லாம் இருந்ததுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பாஸ் பட்டனை அனன்யாவை பார்த்து ஹிட் பண்ணுறாரு. அவ பார்த்தீங்கன்னா அனன்யா அப்படியே ஆடாம அசையாம நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே டான்ஸ் வேற மனுஷன் ஆடிட்டு மறுபடியும் ப்ளே பண்ணி விட்டோன்னே அனன்யா மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு நான் கடுப்பேத்துறேன்னு தெரியுதா அப்படிங்கும்போது முறைச்சு பார்க்குறாங்க அனன்யா. அட கடுப்பேத்துற மாதிரி இல்லை, உனக்கு கடுப்பேத்துறதுக்காக தான் இதெல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நக்கா டான்ஸ் ஆடிட்டே போறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே வசந்த் வர்றாரு. என்னாச்சு அனன்யா, ஏன் இப்படி இருக்க, டல்லா இருக்க அப்படின்னு கேட்டோடனே நடந்த விஷயத்துல பூரா சொல்றாங்க. பத்மா அங்க கூட்டிட்டு போனது, அங்க மனோஜும் சந்திராவும் அங்க இல்லாது வேற ஒருத்தங்க இருந்தது, இவங்க சண்டை போட்டுட்டு வந்தது, இது எல்லாத்தையுமே விஷயத்தையும் சொல்றாங்க அனன்யா. இது எல்லாத்தையும் கேட்ட வசந்த் இது எல்லாமே அன்பரசியோட வேலையா தான் இருக்கும், அவ தான் இதை செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா வசந்த், எப்படி நீ சொன்னது இப்படி மாறும், இதுக்கு சான்ஸே இல்லையா? ஆமா வசந்த், எனக்கும் அதுதான் ஒண்ணுமே புரியல, எனக்கு என்னமோ இது ஃபுல்லா அன்பரசியோட வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மனோஜ். அவ தான் மனோஜ் சுபாவுக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆன்ட்டிக்கு தெரியாம பிளான் போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் வசந்த். இந்த விஷயத்துல மட்டும் ப்ரூஃபோட எவிடன்ஸோடையும் ஆன்ட்டி கிட்ட கொண்டு போய் இதை காமிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா அன்பரசியை துரத்தி விட்டுலாம் வசந்த். ஏன்னா சுபாவோட கல்யாணத்துல ரொம்ப கண்டிஷனா இருக்காங்க ஆன்ட்டி. இந்த விஷயம் மட்டும் ஏதாச்சும் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், அம்பேல் தான் அன்பரசி. அதுக்கு வசந்த் சொல்றாரு, ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப்னாச்சும் கிடைக்காமையா போயிட போது, கண்டிப்பா கிடைக்கும், சீக்கிரமா அதை தேடி கண்டுபிடி, அந்த அன்பரசியை முதல்ல நம்ம துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வசந்த் சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.